பண்ண போகிறோம். இந்த டை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் இது. நம்ம ரெண்டு விதமாக ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, நம்ம ரெண்டு விதமாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை, இது வந்து பெர்மனெண்ட்டாக நம்ம முடி வந்து கருகருன்னு மாற்றி தரதுக்கான ஹேர் டை. இந்த ரெண்டையுமே இப்போ நம்ம என்னுடைய ஹேரில் ஒன்று ஒன்று அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். உங்களுக்கு வந்து முகத்தில் வலியவே வலியாது நல்லா. ஏன்னா அதனால தான் நம்ம வந்து இதில் ஒரு முக்கியமான ஆயிலை வந்து இதில் சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு முகத்தில் வலியவே வலியாது. பாருங்க எப்படி. இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயை ஒன்று அடுப்பில் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இந்த இரும்பு கடாய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இரும்பு கடாய் வந்து ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது இதில் என்ன பொடி நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து நெல்லிக்காய் பொடிங்க. இந்த நெல்லிக்காய் பொடியை நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த ஹேர் டைக்கு இந்த பொடி ரொம்ப முக்கியம். இது கூடவே இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். ஆனால் வந்து இது கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமேட்டு அந்த பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். போட்டோடனே இப்படி கிண்ட ஆரம்பிச்சிருங்க, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ லைட்டாக கொஞ்சம் வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஹேர் டை ரெடி பண்ணும்பொழுது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எந்த அளவுக்கு நம்ம நெல்லிக்காய் பொடி சேர்த்தோமோ அதே அளவுக்கு நம்ம இந்த கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை இதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டுமே ஒரே அளவுகளில் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா நமக்கு வறுபட்டு வரணும். நல்லா கருப்பாக மாறுற வரைக்கும் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஹேர் டை வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பயன்படுத்துகிறத விட இதை வந்து ஹேர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா ஊற விட்டதுக்கு அப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி நல்லாவே பிளாக்காக மாறிடுங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா வந்து ஒரு ஹேர் டைன்னு சொல்வேன். நம்ம வெள்ளை முடிக்கு வந்து ஒரு நேச்சுரல் கலரை வந்து இது வந்து கொடுக்கும். கருப்பு கருகருன்னு காக்கா கலரில் நமக்கு முடி வரத்துக்கு பதிலாக ஒரு அருமையான பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் வந்து நமக்கு கிடைக்கும். நேச்சுரலாக இருக்கும் அந்த கலர் நமக்கு. இப்போ இந்த பொடி கூட நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால இப்போ இது ரெண்டையும் நம்ம அரைச்சி எடுக்கணும். நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டு தான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபட்டுரும் நமக்கு. பாருங்கள், கருஞ்சீரகம் எது பொடி எது அப்படின்னே தெரியல, அந்தளவுக்கு நல்லாவே நல் வறுபட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பிளாக் கலரில் வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும் நீங்கள். இப்போ அதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம விட்டோம்னா கொஞ்சம் த புகையெல்லாம் போனதுக்கப்புறம் ஆறிடும். அதுக்கப்புறமே நம்ம என்ன பண்ணுறது, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நம்ம அப்படியே இதை வந்து தட்டில் நம்ம கொட்டி விட்டுடலாம். எந்த அளவுக்கு நம்ம நல்லா பிளாக்காக மாறுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ இது அப்படியே ஆறட்டும். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம நார்மலாக கையில் தொட்டாலே அந்தளவுக்கு நல்லா பிடிக்குது பாருங்கள் எப்படி. இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கொர கொரன்னு இல்லாத அளவுக்கு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி கொர கொரன்றதை நம்ம சலிச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஓரளவுக்கு நமக்கு நைஸாக தான் நல்லா கிடச்சிருக்கு. இதை அப்படியே நம்ம தட்டில் கொட்டி வச்சிடலாம். இதை அப்படியே நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பாருங்க எப்படி இருக்குன்னு நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு. பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்காதீங்க, கண்ணாடி பாட்டிலில் தான் இதை வந்து போட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு தான் முதல்ல பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்த போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக பயன்படுத்த போகிறோம். நெக்ஸ்ட் நம்ம பெர்மனண்ட்டாக நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றி தரவுக்கு இதில் வந்து பயன்படுத்த போகிறோம். இது எப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட் நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்து உங்களுக்கு பயன்படுத்தி காட்ட போகிறேன், எப்படின்றது பார்க்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, இது வந்து கேஸ்டர் ஆயில். இந்த ஆயிலை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை ஏன் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும், நம்ம முடியில் நல்லா வந்து பிடிக்கும். அதுக்காக நம்ம கேஸ்டர் ஆயில் வந்து இதற்கு வந்து பயன்படுத்துகிறோம். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது நீங்கள் கேஸ்டர் ஆயில் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து ஆல்ரெடி நமக்கு நல்லா திக்காக தான் இருக்கும். அது கூட இந்த பொடியோடு நம்ம சேர்க்கும் பொழுது இன்னும் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக எடுத்து டச் பண்ணால் போதும், உங்களுக்கு அதிகம் எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. எப்படி இருக்கு பாருங்கள்.
எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. அப்போ உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா உங்கள் ஒயிட் ஹேரை வந்து கம்ப்ளீட்டாக மறைச்சிரும். இது வந்து நீங்கள் எங்கேயும் போகும்போது ஒரு சின்ன, அதாவது ஒரு கண்டெய்னரில் இதை வந்து ஃபுல்லாக ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் உங்களுடைய ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டை யூஸ் பண்ணும்பொழுது மட்டும் உங்கள் முடியை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் மருதாணி இலைகள் போட்டு ஒரு கிரே கலரில் ஹேரை வச்சுருந்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு சீக்கிரம் நல்லா பிளாக் கலர் கிடைக்கும். உங்களுக்கு சுத்தமாக நீங்கள் டை இந்த டையை அப்ளை பண்ண மாதிரியே உங்களுக்கு தெரியாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ instant hair hair dye use பண்ணாலும் இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் டை. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. அடுத்து பெர்மனெண்ட்டாக நம்ம முடியல ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா கரு கருன்னு மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த டை பொடி எடுத்துக்கலாம். இந்த டை பொடி கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றுறதுக்கு இந்த ரெண்டு பொருளை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பொடியோட கொஞ்சமாக சால்ட்டும் எக்ஸ்ட்ரா காஃபி பவுடரும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஆட் பண்ணி பாருங்கள். அடுத்து இது கூட வந்து நம்ம இதில் வந்து நம்ம வந்து கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த இதுக்கு வந்து நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கோகோனட் ஆயில், அதாவது நல்லா செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதில் இந்த மாதிரி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தடில் எது வேணாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த காஃபி பவுடர் வந்து இதில் நல்லா கரையணும். சால்ட்டும் காஃபி பவுடரும். கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும் பாருங்கள். இந்த கலர் எப்படி இருக்குது, இந்த ஒரு பிளாக் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கரு கரு கருன்னு இந்த கலர் இருக்கும். இந்த கலர் கொஞ்சம் டல்லாக தெரியும் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும் பார்க்கும் பொழுது.
இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேரை நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. ஆயில் இல்லாமல் வச்சுக்க வேணாம் அப்படிலாம் சொல்ல நான். சுத்தமாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேர்லாம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க, இருக்கட்டும். உங்கள் ஹேர்லாம் நல்லா வந்து செட்டில் ஆகட்டும், முடியோடு நல்லா வந்து ஒட்டட்டும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நார்மல் வாட்டர்லேயோ அல்லது மைல்டு ஷாம்பு, ஷிகக்காய், கெமிக்கல் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம் போட்டுட்டு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா இந்த காஃபி பவுடர் வந்து கரைஞ்சிடணும். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் கேட்குறீங்க என்ன காஃபி பவுடர் இருக்கா யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய போட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை, உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் இன்ஸ்டன்ட் ஹேர் டையை கொஞ்சம் எடுத்து அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கையில் எடுத்தே காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஷைனிங்காக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் ஹேர் டை இது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் சுத்தமாக அதை பாருங்கள், இந்த கிண்ணத்துல நல்லா வலிச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு, எந்த அளவுக்கு உடனே பிடிச்சிருச்சு பாருங்கள். எப்படி சூப்பராக பிடிச்சிருக்கு பாருங்கள். லைட்டாக நீங்கள் தொட்டிங்கன்னா போதும், அதிகமாகலாம் தொட்டுக்கணும்னு அவசியமே இல்லை. லைட்டாக தொட்டுட்டு ஃபுல்லாக டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இதை நான் உங்களுக்கு அப்ளை பண்ணியே காட்டுறேன். என்னுடைய கிரே ஹேர் எந்த அளவுக்கு கவர் ஆகுது அப்படின்றத பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஹேர் டையுமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் ரெண்டுலேயுமே கிடைக்கும். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு மற்றவங்களும் பயனடைவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.